எனக்கு தொண்ணூறு தந்தா போதுங்கிறானே, அவன் தொண்ணூறா கட்டணும், அவன் ஒரு லட்ச ரூபா கட்டணும். எண்பது ரூபா தந்தா போதுங்கிறானே, அவன் அவனும் ஒரு லட்ச ரூபா தான் கட்டணும். ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் வாங்குவான் சில நெருக்கடியில் உள்ளவன். போட்டி வந்து ரொம்ப அவசரமான ஒரு தேவையா இருந்தா என்ன செய்வான், ஒரு லட்சம் ரூபாய்க்கு சீட்டை போட்டுப்புட்டு அந்த ஏழை ஏலம் எடுக்கிற சீட்டை, அந்த ஏழை சீட்டுல என்ன பண்ணுவான், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு கொடுங்க போதுமா, அதுக்கெல்லாம் யாரும் வரலையா, இந்த ஐம்பதாயிரத்தை வச்சுக்க, மீதி ஐம்பதாயிரம் என்ன தெரியுமா, மீதி ஐம்பதாயிரத்தை அதை வந்து என்ன செய்வாங்க, ஒவ்வொரு பங்கு எடுத்துக்குவா. யாரு அந்த சீட்டு நடத்தக்கூடிய ஒரு ஆள் என்ன செய்வாரு, அவர் ஒரு பத்து பர்சன்ட் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்குவாரு. மீதி நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கா, இந்த நாற்பதாயிரம் ரூபாய இவங்களுக்கு பங்கு வச்சு கொடுக்குறது. யாருக்கு? அந்த பத்து பேர்ல மைனஸ் ஒன்பது பேர் இருக்காங்கல்ல, பத்து பேர்ல ஒருத்தர் ரூபாய் வாங்கிட்டான்லங்க, மீதி ஒன்பது பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு லாபம் இது. அந்த மாசம் என்ன செய்யறது, இந்த நீ நீ ஆளுக்கு மூணு மூணு ரூபா வச்சுக்க, நாலு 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 நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு ஆள் கிடைக்கும். இப்ப ஐம்பது ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்டானா என்ன செய்யும், இந்த உனக்கு நாலரை உனக்கு நாலரை உனக்கு நாலரைன்னு அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அவன் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தான் தலையில துண்டு போட்டு உட்காந்துருப்பான். அவனுக்குதா அடுத்த மாசம் என்ன செய்யணும், ஏழை எடுப்பான்ல, அடுத்த மாசம் ஏழை எடுக்கும் அவன் எடுக்க இயலாது, அவன் எடுத்துட்டானே அவனுடைய பங்கு வராது. அடுத்த மாசம் ஒரு லட்சம் ரூபாய் வச்சிருக்கும் பொழுது ஏலத்துல ஒன்பது பேர் தான் இருப்பாங்க, இப்ப பத்து பேர் இருக்க மாட்டாங்க. அவன் கட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதான். ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கி விட்டு பத்து மாசம் பணத்தை கட்ட வேண்டியதான். அப்ப இது வந்து ஐம்பது ரூபாய் கொடுத்தவன்ட்டு ஒரு லட்சம் ரூபாய் வாங்குறிய, எதுக்காக வாங்குற? தவணை. உன் பணம் வந்து அனைவருடைய பணமும் அவன்கிட்ட இருக்கிறதுக்காக வாங்குற. அனைவருடைய பணத்தை முன்னாடி கொடுக்கறதுக்காக வேண்டி, முன்னாடி கொடுத்ததுக்காக நீ கூட வாங்கின அதனை வட்டி. என்ன கிரவுண்ட்ல இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க வாங்குனீங்க? முதல்ல ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து போடுறீங்க. முதல்ல இதை கொடுத்ததுக்காக வேண்டி அவன் என்ன செய்றீங்க, ஐம்பதை கொடுத்துட்டு ஒன்ன கட்டுறாங்கிறீங்க. அடுத்து ஒன்பது பேர் வரும்போது என்னவாக எழுபது ரூபாய் கேட்டாங்க கேட்பாங்கன்னு வைங்களேன். இவன் தொண்ணூத்தஞ்சு, அவன் தொண்ணூறு, அவன் எண்பது, எழுபதுக்கு கேட்டானா எழுபது கேட்டவனு யார் குறைச்சி கேட்கறான் அவனுக்கு கொடுத்துருவாங்க. எழுபது கேட்டா இப்ப முப்பது ரூபாய் லாபம் வருமா? இந்த முப்பது ரூபாயை பங்கு வச்சு இப்படி கொடுக்குறது. இப்படியே கொடுத்துட்டு இந்த லாஸ்டா உள்ளவருக்கான அவனுக்கு அப்படி தொகை லட்டு மாதிரி கிடைச்சி கிடைச்சிரு. இந்த மாசம் மாசம் வர வட்டியும் கிடைச்சிட்டு இருக்கு. இந்த வட்டியில பங்கு அவனுக்கு, அவனு வட்டி வாங்குறான், வட்டியில இருந்து சேர்ந்தவனையெல்லாம் கூட்டாளி வைக்கிறான். அவன் அவனு வட்டி வாங்குறாங்க. உங்களுக்கு இந்த கர்சு கர்சா பேரு கசுரா கசுரு என்னமோ பேரு இருக்கு, எது இந்த மாதிரி அவன்கிட்ட சுரண்டி வாங்குற ரூபாய்க்கு பேரு. அந்த ரூபாயை வந்து இருக்கிறவங்களுக்கு பங்கு வச்சு கொடுத்துறான். இருக்கிற எட்டு பேர் ஏழு பேருக்கு பங்கு வச்சு கொடுத்துறான். அப்ப அந்த எட்டு பேர் என்ன செய்யறான், அந்த வட்டியில அவன் வந்து அவன அது கூட்டாளி அவனு வட்டி வாங்குறான். இப்ப அதைத்தானே பங்கு வச்சு கொடுக்குறான். அப்ப அதுல இருந்து அவன் வாங்கும் பொழுது எல்லாமே என்ன ஆகுது, அவ்வளவு பேர் வட்டி நடத்துறவன் வட்டி, அதுல உள்ள சேர்ந்தவன் வட்டி, இந்த முத முதல்ல மாட்டினானே அவன் கூட அடுத்தடுத்த மாசத்துல அந்த கருசு கசுர்ல அவனுக்கு லாபம் கிடைக்கும். முதல்ல ஐம்பது ரூபா கொடுத்துட்டா கூட அடுத்த மாசம் ஏழம் தான் எடுக்க இயலாது. இந்த தள்ளுபடி பண்ற காசு இருக்கும்ல, மிச்சம் இருக்கும்ல, அதுல அவன் லாபம் கிடைக்கும். அவன் வட்டி கொடுக்குறவன் வர்றான், வாங்குறவன் வர்றான். எல்லா எல்லாருமே என்ன செய்யறாங்க, வட்டி கொடுக்கக்கூடியவங்களா வர்றாங்க, வட்டி வாங்குறவங்களா வர்றாங்க. ரெண்டு ரோலும் அந்த இடத்துல என்ன செய்யுது, ஒரு மாசம் வாங்குறவனாகவும் ஒரு மாசம் கொடுக்குறவனாகவும் வந்து ரெண்டு ரோல்லையும் நம்மளை இழுத்து விட்டு போயிடுறாங்க. அப்ப இது இது நல்லா தெரியுதா இல்லையா? நீ வட்டியை கண்டுபிடிக்கிறது உள்ள நான் வேற ஒண்ணும் கிடையாது. எதுக்காக வேண்டிய அவன்கிட்ட எழுபதனாயிரம் ரூபாய் நீ கொடுத்துவிட்டு எப்படி நீ ஒரு லட்சம் வாங்கலாம்?
ரூபாயை முன்னாடி கொடுத்ததுக்காக வேண்டி பின்னாடி முப்பது ரூபா சேர்த்து கேட்டீங்கன்னா அப்ப இதானே வட்டிங்கிறது. கடனுக்காக தானே கூட வாங்குறீங்க. எல்லாமே இந்த கடனுக்காக கூடங்கிற கிரவுண்ட்லாம் நிற்கும். வட்டி எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே கடனாக கொடுத்ததுக்காக வேண்டி அவனை போட்டு கூட கேட்கறது. அப்ப ஏழை சீட்டுங்கிறது இதுவும் அது மாதிரி உள்ளதுதான். அது மாதிரி என்ன செய்ய, ஏழை சீட்டுக்கு பதிலா குலுக்கல் சீட்டு. சில பேர் கொஞ்சம் அட்வான்ஸா போய் நம்ம ஏன் ஏலம் விடுவான குலுக்கல் போட்டுக்குருவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க. குலுக்கல் சீட்டுனா என்ன அர்த்தம்? இந்த பத்து பேர் என்ன செய்வாங்க, ரூபாயை போடுவாங்க. பத்து பேர் இருபது பேர்லாம் இருக்கிறாங்க. ஒரு கோடி ரூபாய் சீட்லாம் போடுறாங்க. வழங்குது ஐம்பது லட்ச ரூபாய் சீட்டு. பெரிய பெரிய தனவந்தர்கள் மத்தியில இருந்து என்ன செய்வாங்க, மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபா போடுறவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு லட்ச ரூபா போட்டா பத்து லட்ச ரூபா, வழங்குதா? இருபது வருஷம் இருபது லட்ச ரூபா. அந்த மாதிரிலாம் வந்து இருபது லட்ச ரூபா தோது பண்ண இயலாது, ஒரு லட்ச ரூபா தோது பண்ண முடியும். அந்த மாதிரியான முறையில பெரிய பெரிய அளவுல நடக்கிறது. சும்மா ஐயாயிரம் ரெண்டாயிரத்துக்கும் நடந்துகிட்டு கிராமங்கள்ல என்ன செய்யுது, ரெண்டாயிரம் ரூபாய் கூட அவனை சேர்க்க முடியாம இருநூறு இருநூறு ரூபாயா பத்து பேர்ட்ட வாங்கி இப்படிலாம் என்ன செய்யுது இந்த தொழில் நடந்துகிட்டு இருக்கிறது. இது அப்பட்டமான வட்டியா? இதையே இன்னொரு விதமா என்ன செய்யறாங்க, ஏலம் எடுக்கிறதுக்கு பதிலா பத்து பேரையும் உட்கார வச்சு போடுறது, குலுக்கி எடுக்கிறது. யார் பேர் வருது அவருக்கு முதல்ல. அடுத்த மாசம் வந்து இவர் பேரை போட மாட்டாங்க. முதல் மாசம் பத்து பேரை போட்டு குலுக்குவாங்க. அடுத்த மாசம் வந்து யாரு முதல் வாங்கிட்டார் அவர் பேரை எடுத்துவிட்டு ஒன்பது பேரை போட்டு குலுக்குவாங்க. அப்ப குலுக்கினாலும் அப்படி கொடுத்துருவாங்க. ஆனால் அது தப்பு கிடையாது. அதுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவங்க ஒரு இதை எடுத்துக்கிடுவாங்க. யாரு நடத்துறவங்க பங்கெல்லாம் உங்களுக்கு தர மாட்டாங்க. உங்களுக்கு தொகை எப்படி தர்றதானே, சீட்டு குலுக்கி போட்ட உடனே இவர் போய் இப்ராஹிம் வந்துச்சா இந்த ஒரு லட்சம் இந்த மாசம் நீ வச்சுக்க, அடுத்த மாசம் இஸ்மாயிலா நீ வச்சுக்க, அடுத்த மாசம் முஸ்தபாவா நீ வச்சுக்க, அடுத்த மாசம் அப்துல் காதரா நீ வச்சுக்க இப்படி கொடுத்துருவாங்க. ஆனா கொடுக்கும்போது என்ன செய்வாங்கன்னா அந்த ஏலத்தை நடத்துறாங்க இல்லையா, அவங்க என்ன செய்வாங்கன்னா எனக்கு ஒரு பத்து பெர்சன்ட் அதுல யார் எப்ப வந்தாலும் பத்து பெர்சன்ட் அஞ்சு பெர்சன்ட் ஏதோ ஒரு கணக்கு வச்சு என்ன செய்வாங்க, நீ பத்தாயிரம் ரூபாய் நீ தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒண்ணு வாங்குறாங்க. இதுல வந்து வட்டிங்கிற ஒன்று வரல. இதுல இதுல என்ன வரல, வட்டி ஒண்ணு வரல. அந்த அந்த திரட்டி தருவதற்காக வேண்டி எனக்கு ஒரு ஊதியமா தா, எனக்கு ஒரு பங்கு தான் கேட்கறாங்க. அந்த குழுக்கள் முறையில வறுமையானால் வட்டி வாங்கினாங்கன்னு சொல்லல, ஏன்னா அவங்க தொகை எப்படி கொடுத்துறாங்க. நான் வந்து மெனக்கட்டு அலைஞ்சி அவங்களெல்லாம் திரட்டி வசூல் பண்ணி பத்தாயிரம் ரூபாய் வாங்கிற ஏழு தடவை நடப்ப நட நடக்கணும், நான் ஒரு ஆபீஸ் போடணும், எனக்குன்னு உழைப்பு இருக்கிறது, அந்த மாதிரி நான் வந்து செய்யறதுனால எனக்குன்னு என்ன செய்யுங்க, அந்த உழைப்புக்கு ஒண்ணு தாங்க. அது வந்து ஏற்கத்தக்க ஒரு ரீசனா இருந்தால் இதுல வட்டி வருதுன்னு நீங்க சொல்ல இயலாது. அவர் வட்டி ஒண்ணும் வாங்கல, அவர் வழங்குதா, அது கடனுக்காகவும் வாங்கல, அந்த உழைப்புக்கு தான் வாங்குறேங்கிற அது உண்மைதான். அது அவர் அந்த உழைப்புக்கு தான் வாங்கினாரு தவிர உங்க ரூபாய் உங்களுக்கு அப்படி தந்துடுறாரு. நம்ம உழைப்புக்குள்ள நான் தந்துருங்க, நான் உழைக்கிறேன்ல, உங்கள்கிட்ட வந்து அப்ப இந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு பத்து மாசம் நான் வந்து அலையணுமா உங்கள்கிட்ட, நாளைக்கு வாம்பிங்க, நாளை கழிச்சு வாம்பிங்க, முதல்ல வாங்கும்போது நல்லா வாங்கிருவீங்க, அடுத்த மாசம் கடை என்ன செய்வீங்க, ஏழாம் தேதி வாம்பிங்க, அப்புறம் பத்தாம் தேதி வாம்பிங்க, குழுக்கள் அன்னைக்கு தான் அந்த காசை கொடுப்பீங்க. அப்ப பல விஷயங்கள் இருக்கா இல்லையா? அது போக ஒரு ஆள் ஏமாத்திட்டா கூட உதாரண பொறுப்பு. பத்து பேர் வாங்கி முத முத வாங்கினவன் ஒரு ஒரு லட்சத்தை வாங்கிட்டு அதுல பம்பாய்க்கு போயிட்டான்னா என்ன ஆகுறது, இவனை தானே பிடிச்சிப்பீங்க. அப்ப அதை கணக்கு பண்ணி இந்த குலுக்கல் முறையில, இந்த ஏல முறையில இல்லாம குலுக்கல் முறை என்று வைத்துக் கொண்டு எல்லாரும் ஒத்துக்கொண்டு யாரு யாருக்கு இது இல்ல, அல்லாஹ் யாருக்கு தர்றான்னு குலுக்கல்ல சில விஷயங்களை முடிவெடுக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்ன செய்வாங்க, பிரயாணத்துல வந்து மனைவியை அழைச்சிக்கிட்டு போறதா இருந்தா யாரை கூட்டிட்டு போறது, நான் நீண்டு போட்டி போடுவாங்களே. அப்ப என்ன பண்ணுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குழுக்களை போட்டு யார் பேர் வருதோ அவங்க கூட்டிட்டு போயிருவாங்க. அது சிலது தீர்மானிக்க முடியாத ஒரு நிலை வந்துச்சுன்னு சொன்னா குழுக்கள் முறையில ஒரு முடிவு எடுக்கிறது மார்க்கத்து தப்பு இல்லை. இதுல வந்து கூட குறைய கொடுக்கறதுக்காக இல்லை, யாருக்கு முதல்லங்கிற தீர்மானிக்கிறதுக்கு குழுக்கள் தான் சில நேரத்துல உதவும். சில விஷயங்கள் நமக்குள்ள பெரிய போட்டி வருது, ஒரு சாமான் தான் இருக்குது, பத்து பேர் நிக்கிறாங்க, பத்து பேர் யாரு கொடுத்தாலும் ஒன்பது பேர் பகையாவாங்க. அது என்ன வேண்டியவனு கொடுத்துட்டியா, நான் அதுக்கு எனக்கு அதை விட தகுதி இல்லையா, நீ இதுக்கு அவனுக்கு கொடுத்த, இப்படிங்கிற மாதிரி பேர் வரும்னா, இந்த ஒரு சாமான் தான் இருக்குது, பத்து பேர் கேட்கறீங்கல்ல, பத்து பேரையும் உங்களுக்கு கொடுக்குவோம், யார் பேரும் வாங்கிட்டு போங்க, என்ன ஒண்ணு விட்டுருங்க அப்படின்னு சொன்னாலும் தப்பான தப்பு கிடையாது. மார்க்கத்துல என்ன இல்லை, இது தப்பு இல்லை. அப்ப அந்த அடிப்படையில இந்த குழுக்கள் முறையில செய்து அதுல வந்து வட்டிங்கிற முறையோ, அந்த கர்சு கசுருங்கிற முறையோ, இவன்ட்ட இருந்து புரிச்சு அவனுக்கு பங்கு வச்சு கொடுக்கிற முறையோ அதெல்லாம் இல்லாம இருக்குமே. ஆனால் அப்படியே தூக்கி கொடுத்துட வேண்டியது உன்னுடைய சர்வீஸுக்கு கூலி சம்பளத்தை வாங்கிக்க. நீ சர்வீஸ் பண்றியா, பத்து பேருக்கு பரவாயில்ல, ஒரு நூறு பேர்லாம் போட்டாங்கன்னா பெரிய கஷ்டமா இருக்கும், அது ஒரு பெரிய முழு நேரத்தையும் என்ன செய்யணும், அதுக்காக வேண்டி உழைக்க வேண்டி வரும். அந்த சர்வீஸ் பண்றியா, நான் திரட்டுறதுக்கான எனக்கு ஒரு சம்பளம், என்னுடைய சம்பளம் வந்து பத்தாயிரம் ரூபா, என்னுடைய சம்பளம் ஒரு ஐயாயிரம் ரூபா, அது சம்பளத்தை கொடுத்துருங்க. யாருக்கு உழுகுதோ அவங்க அந்த மாசம் சம்பளம் கொடுங்க, அடுத்த மாசம் அவர் சம்பளம் தரட்டும், அடுத்த மாசம் அவர் சம்பளம், யார்கிட்ட வருதோ அவங்க சம்பளம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கிரவுண்ட் அதுல இருக்குமையானால், இதுல முன்னாடி வாங்குறது பின்னாடி வாங்குறதுக்காக நம்ம எந்த ஒரு இதையும் கூட வாங்கல, அவங்க கூட எல்லாத்தையும் ஒரே மாதிரியே தான் வாங்குறீங்க. அந்த மாதிரி குழுக்கள் முறை இருந்தால் எந்த விதமான இந்த இந்த அம்சம் கலக்காமல் இருந்தால், வட்டி அம்சம் எதுவும் கலக்காமல் இருக்குமே ஆனால் அது என்ன இல்ல. குழுக்கள் ரெண்டு வகை, யாருக்கு விழுந்துருச்சு அவன்கிட்ட என்ன செய்யறதுன்னா இருபது ரூபாயை பிடிச்சி நம்ம சம்பளம் பத்து ரூபா, இந்த பத்து ரூபாய் அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா அது வட்டி ஒடியாந்துருது. அந்த மாதிரி வராத முறையில வட்டிங்கிற ஒரு கடன்கிறதுக்காக வேண்டி கூடுதல் காசு வாங்காத முறையில் இருக்குமே ஆனால் இதுல தப்பு கிடையாது. இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த பிராவிடன்ட் ஃபண்ட் முக்கியமாக கேட்கறாங்க, அதை பத்தி நிறைய கேட்டிருக்கிறாங்க. வட்டி கூடாதுங்கிறீங்க, நம்ம ஒரு அரசாங்கத்துல ஊழியராக நம்ம இருந்தோம் என்று சொன்னா, அல்லது வந்து பெரிய நிறுவனங்கள் தனியார் நிறுவனங்கள்ல ஊழியராக இருந்தாலும் கூட அவங்க கம்பல்சரியா பிடிச்சிடணும். அரசாங்கத்துல நம்ம சம்பளம் போடுறாங்கன்னா நம்ம சம்பளத்துல இருந்து என்ன செய்வாங்க, நம்முடைய எதிர்காலத்துல உதவுறதுக்காக வேண்டி ஒரு தொகையை என்ன செய்வாங்க, அவங்க பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு பத்தாயிரம் சம்பளம் பத்தாயிரத்தை தரமாட்டாங்க. அது அந்தந்த ஸ்கேலுக்கு தகுந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த தொகையை பிடித்து கொண்டு மீதி உங்களுக்கு என்ன செய்வாங்க, தருவாங்க. இந்த தொகை எப்போ வரும், நீங்க வேலையெல்லாம் விட்டுட்டு ரிட்டையர்ட் ஆகி வரக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ஃபண்டு ஒரு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் அது மாதிரி அவங்க சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி சேர்ந்துருக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, அதுல கூட அவங்க பிராவிடன்ட் ஃபண்ட்ல லோனை போட்டு போட்டு வாங்கிடுவாங்க. பிராவிடன்ட் ஃபண்ட் சேர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு மூணு லட்சம் ரூபா இருக்குமா, மூணு லட்சம் ரூபா வந்தோடனே ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் லோனை போட்டு விடுறது, லோனை போட்டு அதை கட்டுறது. அவங்கள்ட்ட உள்ள லோனா இருக்கணும், அதுக்கு வட்டி போட மாட்டாங்க, அவங்க பணத்துல இருந்து வாங்குறதுனால. அந்த மாதிரி லோன் போட்டு எடுத்துக்கிட்டு சில ஆட்கள் இருப்பாங்க. எடுக்காத ஆட்களா இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க காசு அப்படியே ஒரு இருபது ரூபா பதினஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும் மொத்தமா. அது எப்படி கிடைக்கும், வட்டியோட கிடைக்கும். இந்த பிராவிடன்ட் ஃபண்ட் உங்களுக்கு போடுறாங்கன்னு சொல்லி தனியார் நிறுவனங்கள்ல கூட இத்தனை பேருக்கு மேல வேலைக்கு சேர்த்திருந்தாங்கன்னா அவங்களும் இதை கடைப்பிடிக்கணும்னு அரசாங்கத்தில் உத்தரவு இருக்கு. அவங்க சில நிறுவனங்களை ஏமாத்தினா கூட பெரிய பெரிய கம்பெனிகளா இருந்தா ஏமாத்த முடியாது. நீ பிராவிடன்ட் ஃபண்ட் ஒழுங்கா செஞ்சுட்டு இருக்கிறியா, இல்லைன்னா வந்து லேபர் ஆக்ட்ல வந்து உங்க நடவடிக்கை எடுத்துருவாங்க.